பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கடந்த பல வருடங்களாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்ததான நிறைய பயிற்சிகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம டீமில் நிறைய தம்பிகள் இணைஞ்சு பயிற்சி கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம ஒரு வகுப்பு நடத்துகிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 150லேருந்து 200 பேர் கலந்துக்கிறாங்க. இதில் வரக்கூடிய இளைஞர்ஸ் நிறைய பேர் வராங்க, ஆண்கள் நிறைய பேர் வராங்க. ஆனால் பெண்கள் அப்படி என்கிறவங்க எண்ணிக்கையில் ரொம்ப குறைவு. இந்த சட்டத்தை கற்றுக்கொள்கிற ஒவ்வொரு சில பெண்கள் இருக்காங்க. அவங்க இண்டிவிஜுவலாக இருந்து அவங்க தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் களமாடுகிற பெண்கள் அப்படிங்கிறது எண்ணிக்கையில் எங்கள் டீமில் எடுத்துக்கிட்டால் யாருமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பெண்மணி சிங்க பெண்மணியாக இருந்து கடந்த 4-5 வருடங்களாக எங்கள் டீமோடு சேர்ந்து எங்கே போனாலும் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்புக்கு வந்து அவங்க கலந்துக்கிட்டு அதை குறித்து எக்ஸ்பீரியன்ஸ் மற்ற நபர்கள் கற்றுக் கொடுப்பது, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அவங்க கையை கொண்டு அவங்க ஏரியாவில் வந்து ஒவ்வொரு அரசு அலுவலக கலாய்வு செய்து பிறருக்கு அதை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவு பண்ணி நிறைய விழிப்புணர்வு செய்வது, இப்படிமா எங்கள் டீமில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு களமாடுகிற ஒரு பெண்மணியாக எங்களுடைய தங்கச்சி பானு அவர்கள் தான் இருக்காங்க. அவங்கள மாதிரி வந்து எல்லாருமே பெண்கள் வந்து இந்த சமூகத்திற்காக களமாடணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். பொலிட்டிக்கல் ரீதியில் அவங்க ஒரு பொசிஷனில் இருந்தாலும் கூட ஒரு இந்த சட்டத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு லெவல் இருக்குல்ல, அதை அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வந்து ஒரு நாளும் வந்து அவங்க பொலிட்டிக்கல் தேவைக்காக பயன்படுத்தியே கிடையாது. அதனால் அவங்களுடைய சமூக சேவை என்பது ரொம்ப எங்களை கவர்ந்த ஒரு சமூக சேவையாக இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை வந்து அவங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க, கலாய்வு செஞ்சுருக்காங்க. அந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அங்கே நடந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சம்பவங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த வீடியோவை நான் இதோட இணைக்கிறேன், பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற ஆண்கள் இருக்கிறாங்க, மாற்றுக்கருத்தே கிடையாது. தயவுசெய்து பெண்களும் வந்து பயன்படுத்தணும். பெண்கள் பயன்படுத்துவது மட்டுமல்ல, கள நிகழ்வுகளை இறங்கி சமூக பணிகள் செய்வதற்கு முன்வரணும். குறிப்பாக இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கற்றுக்கொண்ட பெண்கள் தங்கச்சி போல இணைந்து நிறைய சேவைகளை ஒரு டீமாக சேர்ந்து செய்யும்போது இந்த சமூகத்தில் பெண்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி மாற்றங்களை உண்டு பண்ணிட முடியும். ஆகவே எல்லா பெண்களுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம். இப்போ மாநாடு வந்து நாங்கள் நடத்துகிறோம், RTI மாநாடு நடத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் விண்ணப்ப படிவம் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் 900 பேர் வந்து வருவதாக எண்ணிக்கையில் வந்து பதிவு செய்திருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுடைய எண்ணிக்கை என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ரொம்ப வருத்தமாக ஒரு விஷயமா இருக்குது. எல்லாத்துலேயும் ஈக்குவலிசமாக பெண்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்முடைய தேசம்தான் இன்றைக்கி பெண்கள் வெளியில் வந்து களமாட முடியாத ஒரு சூழலோ, மற்ற பொது இடங்களில் சட்டம் சார்ந்த விழிப்புணர்வுகளை கலந்து கொள்ளாத ஒரு நிகழ்வுகளோ ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது. ஆகவே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீதித்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈக்குவலிசம் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வழக்கறிஞராக இருக்காங்க. எல்லா விஷயத்துலையும் வந்து சட்டம் சார்ந்த விஷயங்களில் பெண்கள் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அதை இறங்கி களமாடுறாங்களா அப்படிங்கிற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்தந்த ஏரியாவில் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சமாவது வந்து ஃபேமிலியிலேருந்து வெளியில் வந்து இந்த சமூகத்திற்கும் நிறைய செய்யணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சட்ட விழிப்புணர்வை செய்யணும் அப்படிங்கிறத பெண்களுக்குள்ளேயும் ஒரு ஆர்வம் வரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதனால் தங்கச்சி வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்காங்க. ஸோ அந்த இப்படியும் ஒரு பெண் இருக்கிறாங்களா அப்படின்னு நினச்சி மற்ற பெண்களும் ஆஹா இவங்க மாதிரி நம்மளும் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட செயல்பாடு இருக்குது. ஆகவே தங்கச்சிக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது போல் நீங்களும் உங்கள் ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள், அந்த மாதிரி பள்ளிகள் எதாவது வேணாலும் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நீங்கள் ஆய்வு செய்து அங்கே நடக்கக்கூடிய தவறுகள், அங்கே நடக்கக்கூடிய குறைகளை சரி செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். தங்கச்சி அவங்க பேசியிருக்காங்க, அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து நீங்கள் அந்த வீடியோ பகிருங்க. நிறைய பெண்களுக்கு அது ஊக்கமளிக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.
அன்னையின் புகழ் ஓங்குக. கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் அக்கரை செங்கப்பள்ளி அப்படிங்கிற எங்க பஞ்சாயத்துல இருக்கிற நடுநிலை பள்ளியை இன்னைக்கு மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் கள ஆய்வு செய்யறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேல நம்மளுக்கு தேவைப்பட்டா ஒரு மணி நேரத்துக்கு 5 ரூபாய் வீதம் நம்ம செலுத்தி பார்வையிட்டுக்கலாம். இன்னைக்கு கள ஆய்வுல நான் என்ன பார்த்தேன், என்ன குழந்தைகளுக்கு இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவங்க சாப்பிட்ற உணவு வந்து சுத்தமாகவும் சுகாதாரமாவுமா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தேன். உண்மையாலுமே நல்லாவே இருந்துச்சு. ஆனா குடிக்கிற குடிநீர் மட்டும் இருக்கிற டேங்க் வந்து அந்த அளவுக்கு சுகாதாரமா இல்லை அப்படிங்கறது நான் ஃபீல் பண்ணேன். அடுத்ததா குழந்தைகள் எடுத்திருந்த மார்க் எப்படி எடுத்திருக்காங்க, மதிப்பெண் எந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அரசு பள்ளி அப்படின்னாவே வந்து அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கு. அதனால குழந்தைகளுடைய மதிப்பெண் எல்லாம் நான் பார்த்தேன், உண்மையாலுமே நல்லாவே வாங்கியிருக்காங்க. அடுத்தது என்னென்ன பதிவேடுகளை பராமரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 21 வகையான பதிவேடுகளை பராமரிக்கிறதா சொன்னாங்க, எடுத்தும் காமிச்சாங்க. ஆனா அந்த அலுவலகங்கள்ல நம்ம எங்களுடைய அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்கள் எனக்கு ரொம்பவுமே நல்லாவே ஒத்துழைப்பு தந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கடைசி நேரத்துல நமக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த ஏஓ சார் வந்திருந்தாரு. அவருக்கு வேணா சில அந்த சட்டங்களுடைய நுணுக்கங்கள் தெரியல. ஆனா ஒரு தயவு கூர்ந்து ஒரு விஷயத்த நான் இதுல பதிவு பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்க ஆர்டர்ஸ் குடுக்குறீங்க, அதாவது போங்கம்மா செக் பண்ணிக்கிங்க, பாருங்க என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்க அப்படின்ட்டு அழகா எங்களுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணி கொடுக்குறீங்க, ஓகே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆனா அதுக்கு படி நாங்க போறோம் அப்படின்னா சட்டம் தெரிஞ்சுதான் நாங்களும் உள்ள வர்றோம். ஆனா அதுக்கு அனுமதி வழங்குன உங்களுக்கு அந்த சட்டம் தெரியல அப்படின்னா அந்த இடத்துல யார் தவறு செய்யறா? நீங்க தான் தவறு செய்யறீங்க. எதனால அப்படின்னா அந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்க, ரொக்கம் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனா நீங்க கொடுத்த ஆர்டர் காப்பியில என்ன இருக்கு, நம்ம பணம் செலுத்துற முறையில வந்து ரொக்கம் செலுத்துற முறை வந்து இருக்கு அப்படின்னு தான் அனுமதி வழங்கியிருக்கீங்க. கடைசியில நம்மளுக்கு என்ன, உனக்கு படிக்க தெரியுமாமான்னு திரும்பி எங்களை கேக்குது. அது வந்து தேவையில்லாத கசப்பான ஒரு சம்பவமா உருவாகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எல்லா இடத்துலயும் இது செட் ஆகாதுங்க ஐயா.
அது இந்த கல்வியாளர் இதுல இருக்கீங்க, தயவு செஞ்சு இந்த சட்டங்களை உருப்படியா நீங்க படிச்சுக்குங்க. படிச்சுட்டு அதுக்கு வர்ற ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களை தயவு செஞ்சு மதிக்க கத்துக்குங்க அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோளை சொல்லிக்கிறேன். தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படி மூலமா 2Jக்கு கீழே இன்னைக்கு நான் கலாய்வுக்கு போனேன். வெறும் கலாய்வு மட்டும்தான் மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லைங்க, தகவல்களையும் நம்ம பெற முடியும். எந்த அலுவலகங்கள்ல இருந்து பெற முடியும்? நம்ம கிராமங்கள்ல கடைக்கோடியில இருக்கிற கிராமத்துல ஏதோ ஒரு அரசு அலுவலகங்கள்ல இருந்து நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய ஜனாதிபதி மாளிகை வரைக்குமே நம்ம கலாய்வு மேற்கொள்றதுக்கோ தகவல்களை வாங்குறதுக்கோ நம்மளுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றதுதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். ஒரு கை தட்டினா ஓசை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதன் நிச்சயமா இந்த அரசு அலுவலகங்கள்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு தேவையான தகவல்களை எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வாங்குற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நபரா உருவெடுக்க முடியும் அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம், ஒரு போல்டாவே சொல்லலாம். ஒவ்வொரு இந்திய பிரஜையுமே இந்த RTI சட்டத்தை கத்துட்டு நிச்சயமா ஒரு மாறுதல், இந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை, தெளிவான ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா இந்த RTI சட்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வீடியோவை நிறைவு செய்யற. நன்றி, வணக்கம்.